Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல்டிப்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம வந்து தேங்காய் சாதத்தை வந்து ஒரு வாட்டி நல்லா வந்து இது போல் ஸ்டைலில் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இது போல் தேங்காய் ஸ்டைல் எப்படி நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத பற்றியும் மேலும் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ள எல்லா டிப்ஸுமே தரப்பட்டிருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து அடிக்கடி வந்து வெரைட்டி ரைஸ் செய்வீங்க. அதில் வந்து தேங்காய் சாதம் வந்து ரொம்ப எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? அதில் வந்து நீங்கள் எதெல்லாம் செஞ்சால் நீங்கள் வந்து நல்ல ஒரு சமையல் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், நல்ல டேஸ்ட் அதிகரிக்க முடியுன்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. அது என்ன, முதல்ல வந்து மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தேங்காய் மற்றும் சீரகத்தை வந்து நம்ம சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வாணலியில் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு நம்ம அதில் ஆட் பண்ணணுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை வந்து உங்களுடைய தேங்காய் சாதத்துக்கு கொடுக்கும். வேர்க்கடலை மற்றும் முந்திரியை நல்லா சேர்த்து வறுத்து நம்ம எடுத்து வச்சிடணும். இதில் வந்து பச்சை பட்டாணியும் சேர்க்கும்பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம வந்து சாதத்தை வடித்து அதுக்கப்புறமா நல்லா வந்து 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் சாதம் கிளறி எடுக்கும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டை வந்து உங்கள் தேங்காய் சாதத்துக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இட்லி தோசை மாவு வந்து அரைப்போம் இல்லையா, அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து புளிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றதை பற்றி பார்ப்போங்க. அதாவது வாரத்துக்கு ஒன்று இல்லைன்னா 2 முறை வந்து நம்ம வந்து வீட்டில் இட்லி மாவு வந்து அரைச்சி நம்ம சேமித்து வைப்போம். அது வந்து வழக்கமாகவே நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா. அதனால் வந்து இட்லி தோசை மாவு வந்து புளிச்சிடுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு இருக்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து எப்போவுமே வந்து சில்வர் பாத்திரத்தில் வந்து நம்ம மாவை வந்து அரைச்சி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. இப்படி வைக்கும்போது சீக்கிரமாகவே வந்து மாவு புளிச்சிடும். அதனால் வந்து நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம வந்து பிளாஸ்டிக் அதெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது போல் பாக்ஸில் வந்து நம்ம வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து புளிக்காமல் நம்ம வந்து மாவை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். மேலும் அதில் வந்து நம்ம வெத்தலையுமே வந்து நம்ம கவுத்து போட்டு வச்சோன்னு சொன்னால் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வந்து மாவு புளிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து அசைவம் சமைத்த பாத்திரங்களில் வந்து துர்நாற்றம் வீசும் இல்லையா, அதுக்கு நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம அசைவம் சமைச்சதுக்கு பிறகு வந்து பாத்திரங்களை துர்நாற்றம் அதிகமாக வீசுதுன்னு சொன்னால் அது வந்து நம்ம புளியை தடவிட்டு அதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம எந்த ஒரு லிக்விட் யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் நல்லா வந்து துர்நாற்றம் வந்து உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், இஞ்சியை வந்து ஈரத்துணியில் நல்லா சுற்றி தண்ணீர் குடத்துக்கு மேலே வந்து நம்ம வச்சுன்னு சொன்னால் 10 நாள் வரைக்குமே புதுதாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே போல் வந்து இஞ்சியை வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். இது போல் நீங்கள் இஞ்சி வந்து அதிகமாக வாங்கி வச்சிட்டாலோ இல்லை ரொம்ப அதிக நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படுதுனாலோ இது போல் ஈரத்துணியில் சுற்றி வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம அலமாரியெல்லாம் இருக்கு இல்லையா, வீட்டில் செல்ஃபெல்லாம் வச்சுருப்போம். அந்த இடத்துல வந்து பூச்சி, சின்ன சின்ன பூச்சி வண்டெல்லாம் வருதுன்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் விரட்டுறதுக்கு நம்ம இப்போ ஒரு நல்ல டிப்ஸ் சொல்ல போகிறோம். இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னா, காஞ்ச எலுமிச்சை இருக்கு இல்லையா, காஞ்ச எலுமிச்சை அதோடைய ஆரஞ்சு தோல்களெல்லாம் வந்து நம்ம அலமாரியில் நம்ம வச்சிட்டோம்னு சொன்னால் பூச்சிகள் வண்டு எதுவுமே வராது. அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா காய வச்சு பொடியாக்கிட்டு அந்த பவுடராகவும் நம்ம வந்து அதிக அளவில் வந்து சமையல் மேடை இங்கெல்லாம் தூவும் பொழுது பல்லி பூச்சி எல்லாமே வரும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து அதிக அளவு தொல்லை கொடுக்கறது குறையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த சிங்க் மேடை அது கீழெல்லாம் எப்பவுமே பூச்சிகளாக வர்றது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா இந்த பொடியை தூவும் பொழுது சீக்கிரமாகவே அந்த இடத்த விட்டு ஓடி போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம உங்களுக்கு முகத்தில் வந்து கரும்புள்ளி இதெல்லாம் அதிகமாக இருக்குது, ரொம்ப வந்து ஃபேஸ் வந்து ஸ்கின் ரொம்பவுமே வந்து வறண்டு போயிருக்குன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குங்குமப்பூவை உரசி ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் விட்டு கொஞ்ச நேரம் வந்து ஊற வச்சிடணும். குங்குமப்பூவோட நிறம் வந்து முழுக்க தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெண்ணெய் கலந்து நல்லா வந்து குழச்சி எடுத்துக்கணும். இந்த கலவை தினமும் முகத்துலேயும் நம்ம உதட்டிலையும் நல்லா பூசி வந்தோன்னு சொன்னால் நிறம் நல்ல ஒரு நிறமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஸ்கின் வந்து க்ளோ ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உதடுகள்லையும் வறட்சியாக இருக்குதுன்னு சொன்னால் அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும். கரும்புள்ளி இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாமே மறைஞ்சி உங்களுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் வந்து துர்நாற்றம் அதிகமாக வருது இல்லையா, அதுக்கு நீங்கள் என்ன செய்யறதுங்கிறது உங்களுக்கு ஒரு கவலையாக இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை பழத்தோட சாறை வந்து எடுத்துகிட்டு மிஞ்சிய தோலை வந்து நம்ம ஃப்ரிட்ஜோடைய உள்புறத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் நம்ம வச்சோன்னு சொன்னால் துர்நாற்றம் வந்து போகுங்க. இதை வாரம் ஒரு முறை நம்ம திரும்ப திரும்ப மாற்றி எடுக்கும்பொழுது அதிக அளவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய துர்நாற்றம் வந்து உங்களுக்கு கம்மியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம பழைய நல்ல குழம்பு அதெல்லாம் வச்சுருந்தோன்னு சொன்னால் நீங்கள் டெய்லியுமே செக் பண்ணிவிட்டு அதை வந்து வெளியே எடுத்துடுங்க. காய்களும் கெட்டு போயிருந்துச்சுன்னு சொன்னாலும் துர்நாற்றம் வரும் இல்லையா, அதனால் வந்து பழைய காய்கள் கெட்டு போன காய் எதனா இருக்குன்னு டெய்லி செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அப்போ ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப உங்களுக்கு இது போல் பேட் ஸ்மெல் எதுவுமே வராமல் உங்களால் வந்து பாதுகாக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், இது வந்து உங்களுக்கு வெயில் காலத்தில் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்குங்க. அது என்னென்னா வந்து எங்கே பார்த்தாலுமே ஈக்கள் இதெல்லாம் மொச்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து வீடு கழுவும்போது வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் கழுவி பாருங்கள். துடைக்கிறதா இருந்தாலுமே நம்ம மாப் போட்டு துடைக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் அளவு நம்ம உப்பை ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் நம்ம துடைச்சி எடுத்துட்டோம்னா ஈ கொசுவெல்லாம் கூட வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம பால் பாத்திரத்தோட அடியில் வந்து ஒட்டி கொள்ளாமல் இருக்கிறதுக்கு பாத்திரத்தை வந்து முதல்ல வந்து நம்ம எப்போவுமே பால் வந்து சூடு பண்ணி எடுத்து விடுங்களா, எடுத்துகிட்டு நம்ம டைரெக்டாக வந்து தண்ணியில் நம்ம கழுவ ஆரம்பிச்சிட்டோம்னா அதோடைய அடியிலலாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து சில்லுன்னு வாட்டரில் வந்து நீங்கள் பாத்திரத்தை நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கும்போது பாத்திரத்துடைய பால் எடெல்லாம் அடியில் ஒட்டிகிட்டு இருக்காமல் இருக்கும். நீங்கள் தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம கோதுமை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோன்னு சொன்னால் அதில் வந்து பூச்சி வண்டெல்லாம் வருதுன்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னா கோதுமை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, வெந்தயக்கீரையை வந்து நம்ம போட்டு வச்சுன்னு சொன்னால் பூச்சிகளோ புழுக்களோ எதுவுமே இல்லாமல் வந்து உங்களால் கொஞ்சம் அதிக நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம சமைக்கும்பொழுது கேஸ் சிலிண்டர் வந்து அதிக அளவு உங்களுக்கு செலவாகுதுன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கீரையை தவிர வேறு எது சமைச்சாலுமே வந்து பாத்திரத்தை நம்ம வந்து மூடி தான் சமைக்கணும். இப்படி செய்யும்பொழுது அதிக அளவு உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.
ஓகேம்மா.